Welcome to Devi's Kitchen. இன்றைக்கி நம்ம தேவிஸ் கிச்சனில் பார்க்க போகிறது ஒரு சிம்பிளான Lunch menu recipe தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த குழம்பு வச்சாலே சைடிஷ் கூட வேண்டாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். இப்போ கடாயில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நான் நெத்திலி மீன் நல்லா கழுவிட்டு நல்லா தலையெல்லாம் கட் பண்ணிவிட்டு எடுத்திருக்கேன். இதில் எண்ணெயில் கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறலாம். இப்போ கருவாடை நல்லா கொஞ்சம் வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இதை எடுத்துக்கலாம். கடுகு, இப்போ கடுகு வெடிஞ்சது ஒரு 10 பல்லு பூண்டு எடுத்துருக்கேன், சின்னதாக இருக்குது, அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம் ஒரு நிமிஷம். 2 பச்சை மிளகா, வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ நம்ம வதக்கி விட்டுக்குறோங்க. இதில் தக்காளி 2 தக்காளி சின்னதாக இருக்கனால இப்போ இதையும் நம்ம சேர்த்து வதக்கி விட்டுக்குருவோம். இப்போ குழம்புக்கு இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறலாம். இன்றைக்கி குழம்பு மிளகாத்தூள் போட்டு தான் நம்ம குழம்பு வைக்க போகிறோங்க. அப்போ தேங்காய் மட்டும் நம்ம அரைச்சிக்கிட்டால் போதும். இதை நைஸாக அரைச்சி எடுத்துருவோம். இப்போ தக்காளி நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இதில் நான் கத்திரிக்காய் கட் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். இப்போ கத்திரிக்காய்க்கு தேவையான உப்பு சேர்த்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கத்திரிக்காய் நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் நம்ம குழம்பு பொடி சேர்த்துக்கலாம். 1, 2, 3, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். நம்ம குழம்பு மிளகாய் பொடியில் அந்த காரம் போதும்னா நீங்கள் விட்டுறலாம். எக்ஸ்ட்ரா காரம் வேணால் நம்ம தனியாக மிளகா பொடி சேர்த்துக்கலாம். இதை ஒரு 2 நிமிஷம் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். வதக்கிட்டு நான் இப்போ லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்குறோம்.
இதில் கொஞ்சமாக தேங்காய் அரைச்ச தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டையும் நம்ம சேர்த்துக்கிடுவோம். நமக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அவ்வளோ தக்கன நம்ம திக்னஸ் வச்சுக்கலாங்க. ஏற்கனவே நான் பச்சை மொச்சை பயிர் தான், காஞ்ச பயிரை நான் தண்ணியில் ஊற போட்டு ஒரு 8 மணி நேரம் ஊற போட்டு நல்லா வேக வச்சு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த நசுக்குனா இந்த மாதிரி நசுக்கணும். இந்த அளவுக்கு நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்குறோம். இப்போ தேங்காய் எல்லாம் அரைச்சி ஊற்றி பொடியெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அப்போ உப்பு இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் உப்பு எல்லாம் சேர்த்தாச்சு. இதை இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ நம்ம குழம்பு திறந்து விட்டுக்கலாங்க. நல்லா குழம்பு கலகலன்னு நல்லா கொதிக்குது. கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த கருவாடை நம்ம ஃப்ரை பண்ணி வச்சு பார்த்தீங்களா, இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வறுத்ததுனால லாஸ்ட்டில் சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு கலந்து கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு ஒரு 2 நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு எடுத்துக்கிடுவோம். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம பார்த்துக்கலாம். பார்த்தீங்களா, அருமையான குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. குச்சி கருவாடு, கத்திரிக்காய் மொச்சக்கட்டை போட்டு புளி குழம்பு இந்த மாதிரி வைங்க. இதுக்கு சைடு சூட வேண்டாங்க, அவ்வளோ டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். வேணுன்னா விருப்பப்பட்டால் ஒரு அப்பளம் சுட்டுக்கலாம், இல்லைன்னா இதுவே போதும். நமக்கு கத்திரிக்காய் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். பயிர் இருக்குது, குச்சி கருவாடு இருக்குது. நம்ம வண்ணெயில் ஃப்ரை பண்ணி போட்டதுனால முழுசாக இருக்குது பார்த்தீங்களா. கருவாடு கரைஞ்சிராது, சாப்பிட்றதுக்கு கிடைக்கும். அதுக்காக இந்த மாதிரி நம்ம வறுத்து போட்டதுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சாதமும் வடிச்சாச்சு. இப்போ இன்றைக்கி நான் ஒரு சிம்பிளான Lunch menu recipe தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். இன்றைக்கி நான் வச்ச மாதிரி பச்சை மொச்சை பயிர் போட்டு கத்திரிக்காய் கருவாடு போட்டு வச்சு பாருங்கள். இதுக்கு சைடிஷே வேண்டாங்க, அருமையாக இருக்கும். எவ்வளோ சோறு சாப்பிட்றோன்னு நமக்கே கணக்கு தெரியாதுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.